அலகுல 1 kavithai வந்து 3வது பார்க்க போகிறோம்.
Oru kanthal thuniyen kathai எழுதி வந்து கண்ணதாசன். கண்ணதாசன் பற்றிய குறிப்பு. அனைவரையும் கவர்ந்திழுக்கும் கவியரசராக திகழ்ந்த கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா என்பதாகும். ராமநாதபுரம் மாவட்டத்து சிறுகூடம்பட்டியில் சாத்தப்பன் விசாலட்சுமி தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். தமிழ்நாட்டின் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர். பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் கருப்பொருளாக கொண்டு இவர் எழுதிய பாடல்கள் சாகவரம் பெற்று திகழ்கின்றன. திரை இசை பாடல்களால் பெரும் புகழ் பெற்றவர். தமிழ் இலக்கியத்தில் வளம் சேர்க்கும் வகையில் பல kavithai நூல்களையும் கருத்து பெட்டகங்களாக தந்தவர். தைப்பாவை, ஆட்டனத்தி, ஆதிமந்தி, மாங்கனி, இயேசுகாவியம் என பல நூல்களை எழுதியுள்ளார். அர்த்தமுள்ள இந்துமதம் என்னும் நூல் இவருடைய அறிவு நுட்பத்திற்கு சான்றாக திகழ்கிறது. சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி பரிசினை இவர் பெற்றுள்ளார். இப்போ கந்தல் துணி கதையோட ஒரு குறிப்பு. கண்ணதாசனுக்கு அவருடைய வாழ்வின் அனுபவங்கள்தான் கவிதையின் கருப்பொருட்களாக மாறுகின்றன. தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்தவர் கண்ணதாசன். ஒருவர் நல்ல நிலையில் உள்ளபோது அவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதும், அவருடைய நிலை இறங்கும் பொழுது கண்டு கொள்ளாமல் இருப்பதும் மனித இயல்பாக உள்ளது. இத்தகைய இயல்பையே பருத்தி துணியின் வாயிலாக அழகிய சந்தநயமிக்க கவிதையாக oru kanthal thuniyen kathai என்னும் தலைப்பில் எடுத்துரைக்கிறார். கண்ணதாசன் எப்படிப்பட்ட நிலையிலும் மனம் கலங்காமல் தன்மானத்தோடு வாழ்வதுதான் மனிதநேய நோக்கமாக இருக்க வேண்டும் என்பதுதான் கவிதையின் மைய கருத்தாக உள்ளது. இப்போ கவிதைக்குள்ளே போகலாம்.
பருத்தி ஆடையின் வரவு.
அழகு வண்ணம் கலந்து நெய்ததில் பல ஆடை வந்தது மெல்ல, பலர் மானம் காத்து கொள்ள. கரிசல் மண்ணை கனிவோடு உழுது உழவர்கள் இட்ட பருத்தி விதை செடியாக முளைத்து தொடங்கியது. ஏழை வீட்டு விளக்கின் ஒளியைப் போல அழகாக இரு இலைகள் வெளிவந்தன. பருவ பெண்கள் போல வண்ணமாய் வளர்ந்த பருத்தி செடியில் காய் வெடித்து சிரித்தது. சின்ன குழந்தைகள் போல வெடித்த பருத்தி குவியல்கள் ஆலையில் பிரித்தெடுக்கப்பட்டு சின்ன சின்ன இழைகளால் நூலாக மாற்றம் பெற்றன. வண்ணம் ஏற்பட்ட பருத்தி நூல்கள் ஆடைகளாக நெய்யப்பட்டன. மானம் காக்கவும் அழகை கூட்டவும் ஆணும் பெண்ணும் பருத்தி ஆடையை அணிந்து மகிழ்ந்தனர். இப்படியாக பருத்தி செடியாக வளர்ந்து நூலாக மலர்ந்து ஆடையாக ஏற்றம் கண்டது. தாழ்ந்த போது மனிதன் கூட உடைந்த பானை சட்டி யார் உறவு கொள்வார் ஒட்டி. வண்ணமயமாய் வளம் பெற்ற பருத்தி துணியில் ஒன்று கிழிந்து கந்தலாய்ப் போனது. கந்தலாகிப் போன பருத்தி துணி தன் சொந்தங்களை இழந்து வளமான வாழ்வை இழந்து தவித்து நிற்பதாக கண்ணதாசன் கூறுகிறார். பருத்தி துணி புதியதாக இருக்கும் பொழுது இரும்பு பெட்டியில் வைத்து பூட்டினர். அதே பருத்தி துணி கிழிந்து போன நிலையில் அதனை காலால் எட்டி உதைக்கின்றனர். மனிதர்களின் நிலையும் அப்படித்தான். உயர்ந்த நிலையிலிருந்து கீழிறங்கும் மனிதர்களும் உடைந்த பானை சட்டி போல மதிப்பிழந்து போகிறார்கள் என்று கூறுகிறார் கண்ணதாசன். கிழியாத நிலையில் இருந்த பருத்தி ஆடையை உடுத்தியிருந்த மனைவியின் அழகை கண்டு கணவன் மகிழ்ந்திருந்த காலம் பருத்தி துணிக்கு வசந்த காலமாய் இருந்தது. கந்தலாகி போன இன்றைய நிலையில் அந்த காலங்கள் கடந்த காலங்களாகி போயின. நன்றாக துவைத்து வாசனையோடு பிறரால் உடுத்திய காலம் மாறி தற்போது கந்தலாகிய தரையில் விழுந்து சமையலறையில் சோற்றுப்பானையை இறக்கி வைக்கும் நிலைக்கு வந்துவிட்டதை எண்ணி வருந்துகிறது பருத்தி துணி. சலவை செய்து வாசம் போட்டு தங்கம் போல எடுத்து பின் அங்கம் பொலிய உடுத்தி தன் நிலையை மாறி கிழிந்த பின்பு நிலத்திலென்னை விடுத்து சென்றார் நீண்டகால கதை முடிந்தது. பருத்தி துணியும் மனித வாழ்க்கையும். காலம் அறிந்து கொள்வீர் வாழ்க்கை காவல் காத்துக் கொள்வீர். பருத்தி துணியின் உயர்வையும் தாழ்வையும் கதையாக கூறிய கண்ணதாசன் அதன் வழியாக மனிதர்களுக்கு வாழ்வியல் தத்துவத்தையும் வழங்குகிறார். பருத்தி துணியின் கதையை கேட்கும் மனிதர்கள் காலத்தின் வீழ்ச்சிக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளாமல் தம்மை காத்து கொள்ள வேண்டும் என்கிறார். இளமையும் செல்வமும் இருக்கும்போது அதனை கவனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவை இருக்கும் பொழுது கவனம் கொண்டோம் என்றால் அவை நம்மை விட்டு நீங்கும் பொழுது வருந்தும் நிலை ஏற்படாது. கந்தலுக்கும் வாழ்வு வரும் காலம் ஒன்றுண்டு ஒரு கையளவு துண்டு மேனிப் பந்தல் தன்னை மூடிக்கொள்ள வேண்டும். உயர்ந்த நிலையிலிருந்து கடைநிலைக்கு சென்றவர்களை ஏளனமாக எண்ணக்கூடாது. அவர்களுக்கு வாழ்வு வரும். அவர்களுடைய உதவியும் அனைவருக்கும் தேவைப்படும். மனிதர்கள் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் கொண்ட கொள்கையை விட்டுக் கொடுக்காமல் தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்பதை oru kanthal thuniyen kathai என்னும் தலைப்பில் அமைந்த இக்கவிதை போதிக்கிறது.